ஐயோ, எக்ஸாம் வந்துச்சே. மா, இனிமே நம்ம வீட்ல டிவி வால்யூம் இன்க்ரீஸ் பண்றது, மிக்ஸி சவுண்ட், குக்கர் சவுண்ட், அந்த சவுண்ட் இந்த சவுண்டுன்னு எந்த சவுண்டும் இருக்கக்கூடாது.
என்னடா? எதுக்கு?
ஏன்னா எனக்கு எக்ஸாம் வந்துச்சு, நான் படிக்கணும்.
படிக்கணும்டா காலைல ஏந்திரி, இந்த எக்ஸாம் நாள்ல வந்துடுச்சு எனக்கு தலைவலி. ஏற்கனவே நான் சோம்பேறி, பரீட்சைக்கு பயந்து பச்சுனுக்கிறேன் டெய்லி ராத்திரி.
செல்வத்தில் செல்லும் செழி செல்லும் அச்செல்லும் செல்வத்தில் எல்லாம் தலை துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி தளபதி விஜய் ஏஆர் முருகதாஸ்.
புக்க எழுடா மக்கு சாம்பிராணி, உனக்கு லக்கு இருந்தா பிட்டு அடிச்சு பாஸ் ஆவணி. உன் ஃப்ரெண்ட நம்பி எக்ஸாம் போவனி, அவன் காட்ட மாட்டான் கடைசியில மென்டல் ஆவணி.
ஃப்ரெண்டு காட்டுவான்ற நம்பிக்கையில மட்டும் எக்ஸாமுக்கு போயிடாத, ஏமாற்றம் காட்டவே மாட்டானுங்க.
புக்க திறந்து பார்த்தா நிறைய பேராகிராப்பு, எவ்வளவு படிச்சாலும் மண்டை கேரள மாப்பு, ஃபெயிலு ஆயிட்டா எனக்கு ஆப்பு. அ புக்க நல்லா பொரட்டி படி, அ புக்க நல்லா பொரட்டி படி, படி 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 பிறந்து படி, படி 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 பொரட்டி படி.
டேய் டேய், என்ன கிரிஞ்சா பாட்டுனுக்குற?
கிரிஞ்சா? இந்த பாட்டை கொஞ்சம் தமிழ் வெர்ஷன்ல பாத்தியா?
இல்லையே.
அத போய் முதல்ல பாரு. நான் பாருறது எவ்வளவு மேலு.
Maths sum maths sum maths sum மண்டை கேரளையே, சயின்ஸ் எக்ஸாம்ல படிச்ச கொஸ்டின் எதுவும் வரலையே. ஃப்ரெண்ட பார்த்து பிட்டடிச்சா சாரு அதை கண்டுபிடிச்சா காரி துப்பி பேப்பர் புடுங்கி கிளாஸுக்கு வெளியே துரத்திட்டாரு.
கவலைப்படாத மச்சான், அட்டம் எழுதி பாஸ் ஆயிக்கலாம்.
கதை கதையா ஆன்சர் எழுதுவேன், நான் பாஸ் ஆக முப்பத்தஞ்சு மார்க் போதுமே. டென் மார்க்கும் மறந்து போச்சு, ஃபைவ் மார்க்கும் மறந்து போச்சு, தலைய சொரிய நானே யோசிச்சு பரிச்ச டைமே முடிஞ்சு போச்சு.
சார் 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 சார், ஒண்ணுமே இல்ல சார்.
தம்பி, டைம் முடிஞ்சிச்சுப்பா. இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
சார் சார் சார், நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார். என் குடும்பத்தை நான் தான் சார் காப்பாத்தணும் சார்.
ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో.